இந்த அந்த தெரியுது பாருங்கள், இதுதான் முத்துப்பேட்டை ரோடு. கைகாட்டிலேருந்து முத்துப்பேட்டை ரோடு. இதெல்லாம் கடை தெருவாங்க. இங்கே ஒரு மரமில் இருக்குது. இந்த ரோடு தான் நம்ம காலனிக்கு வர ரோடு. பார்த்துங்க, இந்த வருது காலனிக்கு இங்கிட்டு. ரொம்ப தூரம் இல்லை, நம்ம நடந்து வந்தாலே காலனி வந்துடலாம். ஆமாம், இங்கே ஒரு வீடு புதுசாக கட்டியிருக்காங்க இப்போ. பார்த்துங்க, இந்த ரோடு தான் காலனிக்கு வர ரோடு. இதில் வந்து காலனி வந்து இந்த இருக்குது, இந்த இருக்கு பாருங்க, இந்த ரோஸ் கலர் பெயிண்ட். இதுதான் நம்ம பார்க்குற காலனி இப்போ. ஆமாம், இந்த காலனி இதுதான் காலனி. பார்த்துங்க, இது என்ட்ரன்ஸு ஃப்ரண்ட்டு, இதுதான் ஃப்ரண்ட்டு. பார்த்துங்க, மேலே 3 வீடு, கீழே 3 வீடு. இதுதான் பார்த்துங்க, ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது பார்த்துங்க, இது சைடு, இந்த இது ஃபுல்லாக சைடு. ஆமாம், இது காம்பவுண்டு ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி ஒரு கார் போடுறதுக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. ஆமாம், இதை பாருங்க, பின்னாடி ஒரு கார் போடுறதுக்கு செட்டு. சைடில் பின்னாடி இடம் இருக்குது கொஞ்சம். இந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள், பின்னாடி இடம் தெரியுது, கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த சைட்லேயும் கொஞ்சம் இடம் இருக்கும், அந்த பக்கத்தையும் இடம் இருக்கும். காலனி மேலேங்களையும் ஒரே மாதிரி இருக்கும். ஆமாம், 33 குழி இடம். இந்த ரோடு நேராக வந்து இங்கிட்டு போனீங்கன்னா அதிராம்பட்டினம் போயிடும் இந்த ரோடு. இந்த தான் நம்ம வர்ற ரோடு, மெயின் ரோடு. இதுதான் காலனி. ஆமாம், நல்ல மெயினில் தான் இருக்குது. எந்த நேரமும் பிஸியாக இருக்க ஏரியா தான் இது. ஒன்றும் வாடகைக்கு பஞ்சம் இல்லை, நல்லா பிஸியாக உள்ள ஏரியா இந்த இடம். எந்த நேரமும் ஆள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆள் போனாலும் அடுத்த ஆள் வந்துடும். ஆனால் அநேகமாக ஆள் போகாது. ஏன்னா இந்த ஏரியா நல்ல ஏரியாங்கிறதெல்லாம் ஆள் போகாது. பார்த்துங்க, இதுதான் காலனியோட இது. ஆப்போசிட்லேயும் ஒரு ரோடு இருக்குது, அங்கிட்டும் ஒரு ரோடு இருக்குது, இதுவும் ரோடு தான். ஆமாம், பார்த்துங்க, நல்லபடியாக பார்த்து. நன்றி.